எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to HomeCooking Tamil. இன்றைக்கி நம்ம 4 பிரமாதமான தக்காளி பேஸ்ட் ரெசிபிஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த டிஷ்ஷஸ் எல்லாமே செய்யறது ரொம்ப ஈஸி, டேஸ்ட் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ஸோ வாங்க இப்போ நம்ம இந்த ரெசிபிஸை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
தக்காளி புலாவுக்கு முதல்ல நம்ம ஒரு மசாலா பேஸ்ட் அரைக்க போகிறோம். இதுக்கு ஒரு துண்டு இஞ்சி, 2 பல்லு பூண்டு, 2 பச்சை மிளகாய், அரை வெங்காயம் நறுக்குனது, 5 காஞ்ச மிளகாய், கொஞ்சோண்டு புதினா, கொஞ்சம் கொத்தமல்லி, இதெல்லாம் சேர்த்து ஒரு டேபிள் ஸ்பூன் தண்ணி ஊற்றி நல்லா மையாக அரைச்சி வச்சுக்கோங்க. அடுத்தது ஒரு கப் பாஸ்மதி அரிசி சுத்தமாக கழுவி தண்ணி ஊற்றி ஒரு 30 நிமிஷம் ஊற வச்சிருங்க. அடுத்தது ஒரு ப்ரெஷர் குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றி பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை, கல்பாசி, அன்னாசி பூ, ஜாதிபத்திரி இதெல்லாம் போட்டு இதோட ஒரு அரை கப்பு முந்திரி பருப்பு இதையும் போட்டு ஒரு 2 நிமிஷம் வறுத்துக்கோங்க. வறுத்த பிறகு மெலிசா ஸ்லைஸ் பண்ண 2 வெங்காயம் இதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்த பிறகு அரைச்சி வச்ச மசாலாவை இதுல சேர்த்து நல்லா வதக்கணும். பச்சை வாடை போற வரைக்கும் நல்லா வதக்கின பிறகு இதுல 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் தனியாத்தூள், 1 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் உப்பு, 1/2 டீஸ்பூன் சர்க்கரை. சர்க்கரை வந்து உங்களுக்கு தேவைப்பட்டா போடுங்க. இது கொஞ்சம் அந்த ஃப்ளேவர்ஸை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக இதை நான் சேர்க்குறேன். அடுத்தது 4 பெரிய தக்காளி பொடியாக நறுக்குனது அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா வதங்கியிருக்கு. தக்காளி நல்லா வதங்கின பிறகு இதில் கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் புதினா இதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஊற வச்ச அரிசியை தண்ணி இல்லாமல் இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி 2 டீஸ்பூன் நெய் ஊற்றி அடுத்தது தண்ணியை ஊற்ற போகிறேன். ஒரு கப்பு அரிசிக்கு 1.5 கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி ஊற்றின பிறகு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி கடைசியில் உப்பு தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சம் போட்டு ப்ரெஷர் குக்கரை மூடி ஒரு விசிலுக்கு ப்ரெஷர் குக் பண்ணி வச்சிருங்க.
ப்ரெஷர் குக்கர் உடனே திறக்க வேண்டாம், ஸ்டீம் எல்லாம் போன பிறகு திறந்தா போதும். இப்போ பார்த்தீங்கன்னா அருமையான தக்காளி புலாவ் தயாராக இருக்கு. இந்த புலாவுக்கு ஒரு வித்தியாசமா பூந்தி ரைத்தா வச்சு சாப்பிட்டா நல்லா இருக்கும். இப்போ பூந்தி ரைத்தாக்கு 200 ml தயிர் ஒரு பவுல்ல எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி இதுல 1/4 டீஸ்பூன் உப்பு, 1/2 கப்பு பூந்தி, பொடியா நறுக்குன புதினா இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு உடனே சர்வ் பண்ணலாம். இந்த தக்காளி சாதத்துக்கு இந்த ரைத்தா ரொம்ப அருமையா இருக்கும். ஸோ இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க.
முதல்ல இதுக்கு தேவையான மசாலாவை ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மிக்சர் ஜாரில் அரை கப் ஃப்ரெஷ்ஷான தேங்காய், 2 பச்சை மிளகாயை உடச்சி சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் சோம்பு, 2 டீஸ்பூன் பொட்டுக்கடலை, ஒரு சின்ன துண்டு பட்டை, 2 ஏலக்காய், 2 கிராம்பு, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி எல்லாத்தையும் நல்லா ஸ்மூத்தான பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு பவுலில் மாற்றி வச்சிடலாம். இப்போது ஒரு அகலமான கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி இதில் அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு பிரியாணி இலை, ஒரு துண்டு பட்டை, கல்பாசி, ஒரு துண்டு ஜாவித்ரி இதெல்லாம் சேர்த்து வதக்குங்க. இது கூட பொடுசா நறுக்குன ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்து நல்ல பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்குங்க. 4-5 பல்லு பூண்டு எடுத்து இடிச்சுக்கலாம். இடித்த பூண்டை சேர்க்கறது இந்த டிஷ்ஷுக்கு ரொம்ப வாசனை கொடுக்கும். இடித்த பூண்டை தோல் எடுத்துட்டு சேருங்க. கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. பாருங்க, வெங்காயம் நல்ல கோல்டன் ப்ரௌன் கலர்ல வறுபட்டுடுச்சு. இப்போ 6 தக்காளி பழத்தை நறுக்கி சேருங்க. 2 நிமிஷம் வதக்கிட்டு 1 டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டீஸ்பூன் மிளகாய் தூள், 2.5 டீஸ்பூன் மல்லித்தூள் இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. காரம் உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வெந்துடுச்சு. இப்போ 1 கப் தண்ணி ஊற்றி கலந்து விட்டு ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விடலாம்.
கடாயை மூடி வச்சு குக் பண்ணுங்க. 10 நிமிஷம் கழித்து அரைச்ச மசாலாவை சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. மசாலா சேர்த்ததும் கிரேவி திக்காக இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணுங்க. இந்த ஸ்டேஜில் டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். கடைசியாக கடாயை மூடி ஸ்டோவை சிம்மில் வச்சு ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விடுங்க. thakkali kurma ரெடி ஆயிடுச்சு. இதோட வாசனை ரொம்ப அருமையாக இருக்குது. கடைசியாக கொஞ்சம் நறுக்கின கொத்தமல்லியை தூவி ஸ்டோவை ஆஃப் பண்ணிடலாம். வீட்டில் வர காய் எதுவும் இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி குருமா நீங்கள் செஞ்சுக்கலாம். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, ரோட்டி, ஃபுல்காக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பிரியாணி, புலாவுக்கு கூட நீங்கள் தொட்டு சாப்பிட்லாம். ரொம்ப அருமையாக இருக்கும். ஸோ இது நீங்கள் பேச்சுலர்ஸ், ஸ்டூடெண்ட்ஸ் இல்லைனா சமையலுக்கு பிகினர்ஸாக இருந்தாலும் இது ரொம்ப ஈஸியாக செய்யலாம். கண்டிப்பாக நீங்கள் அதை ட்ரை பண்ணி உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள்.
முதல்ல நான் ரசப்பொடி செய்ய போகிறேன். இதுக்கு சில பொருட்களை வறுத்து அரைக்க போகிறேன். அகல பேனில் அரை டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு, 5-6 வெந்தயம், 1 டீஸ்பூன் முழு தனியா, 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் முழு மிளகு, 2 காஞ்ச மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, 2 பல்லு பூண்டு, 1 சிட்டிகை பெருங்காயத்தூள், இதெல்லாம் போட்டு நல்லா கிண்டுங்க. இதில் எண்ணெய் சேர்க்க தேவையில்லை, இது ட்ரை ரோஸ்ட் பண்ணால் போதும். லேசாக வாசனை வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விடுங்க. இதை மிக்சர் ஜாரில் போட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைங்க. ரசம் வைக்க நான் 5 பெரிய சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். இதை கட் பண்ணி எடுத்து வைங்க. கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம், 2 காஞ்ச மிளகாய், தட்டின பூண்டு 2 பல், 1 சிட்டிகை பெருங்காயத்தூள், கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு கிண்டுங்க.
கடுகு வெடிக்க ஆரம்பித்ததும் நறுக்குன தக்காளி சேர்க்கலாம். ரசத்துக்கு தக்காளியை ரொம்ப பொடியாக நறுக்க தேவையில்லை, இந்த சைஸில் கட் பண்ணால் போதும். இதில் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் கல்லுப்பு. உங்ககிட்ட கல்லுப்பு இல்லைன்னா நீங்கள் சமையல் உப்பு போட்டுக்கலாம். தக்காளி கொஞ்சம் மசிஞ்சிருக்கு. இதில் அரை கப் புளிக்கரைசல் ஊற்றி கிண்டுங்க. கடாயை மூடி 5 நிமிஷம் கொதிக்க விடுங்க. இப்போ தக்காளி நல்லா மசிஞ்சு பச்சை வாசனை போயிடுச்சு. இதில் அரைச்ச ரசப்பொடி சேர்த்து கிண்டுங்க. அடுத்து 2.5 கப் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி கொதிக்க விடுங்க. ரசம் வாசனை அருமையாக இருக்குங்க. கடைசியாக இதில் நறுக்கின கொத்தமல்லி இலை தூவி 1 டீஸ்பூன் நெய் ஊற்றுங்க. நான் நெய் ஃப்ளேவருக்காக சேர்க்குறேன். இதை 5 நிமிஷத்துக்கு அப்படியே மூடி வச்சுருங்க. thakkali rasam இப்போ ரெடி. சூடாக பரிமாறுங்க. தக்காளி கொத்தமல்லி பச்சடி பண்ணுறதுக்கு நல்ல பழுத்த தக்காளியை பார்த்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். தக்காளி இந்த மாதிரி நல்லா ரெட் கலரில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. தக்காளி நல்லா கழுவிட்டு மேலே இருக்கிற இந்த ஹெட்டை கட் பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு கொஞ்சம் பெருசாகவே கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம வதக்கி அரைக்க தான் போகிறோம். ஸோ சின்ன சின்னதாக கட் பண்ண தேவையில்லை. இப்போது ஒரு பெரிய கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுங்க. நெக்ஸ்ட் இதில் 1/4 டீஸ்பூன் வெந்தயம், 1 டேபிள் ஸ்பூன் தனியாக சேர்த்து வறுத்துக்கோங்க. வெந்தயம் நிறைய சேர்த்துக்காதீங்க, அப்புறம் கசக்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் பச்சடியோட டேஸ்ட்டும் மாறிடும். அதனால கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அடுத்து 6 தக்காளி நறுக்குனது சேர்க்குறேன்.
6 பல்லு பூண்டு தோல் எடுத்துட்டு போடுங்க. காரத்துக்கு 6 பச்சை மிளகாய் கீரி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு இந்த அளவுக்கு காரம் வேண்டாமன்னா நீங்கள் மிளகாய் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கொஞ்சமாக புளி சேர்க்குறேன். தக்காளி புளிப்புன்றதுனால கொஞ்சம் புளி சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ரொம்ப புளிக்க ஆரம்பிச்சிடும். அடுத்து 1 கப் கொத்தமல்லி சேருங்க. எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இதில் நான் 1/2 கப் புதினா ஆட் பண்ணுறேன். புதினா சேர்க்கறதுனால பச்சடிக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். புதினா அதிகமாக சேர்த்திங்கன்னா மற்ற ஃப்ளேவர்ஸை டாமினேட் பண்ண ஆரம்பிச்சிடும். அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் இதில் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். உப்பு சேர்த்து வதக்கும் போது தக்காளி ரொம்பவே சீக்கிரமாக வெந்துடும். கடாயை மூடி ஒரு 10 நிமிஷத்துக்கு மீடியம் லோ ஃப்ளேமில் தக்காளியை வேக விடுங்க. பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா வெந்து சாஃப்ட் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு போலுக்கு மாற்றி நல்லா கம்ப்ளீட்டாக ஆற விடுங்க. நல்லா ஆறுனதும் ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றி தண்ணி ஊற்றாமல் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிடுங்க. பச்சடியை தாளிக்கிறதுக்காக தாளிப்பு கரண்டியில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை ஊற்றுங்க. இதில் 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1/2 டீஸ்பூன் சீரகம், 1/2 டீஸ்பூன் கடுகு, 4 காஞ்ச மிளகாய், 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், அப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை போடுங்க. நெக்ஸ்ட் இதை பச்சடியில் சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்க. நம்மளோட தக்காளி பச்சடி ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் சாதம் இல்லைன்னா இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிட்லாம், ரொம்பவே சூப்பராக இருக்கும். அருமையான தக்காளி கொத்தமல்லி பச்சடி எப்படி செய்கிறதுன்னு பார்த்தீங்க. இது நீங்கள் செஞ்சு 2-3 நாள் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி ரசித்து ருசித்து சாப்பிடுங்க.
4 அட்டகாசமான ரெசிபீஸ் பார்த்தீங்க. உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள்.
உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி HomeCooking Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
The second edition of our home cooking book is now available on our website 21frames.in. I'll give you the link in the description. You can go and check it out. The book is currently available only in India for now, so you can place your orders on 21frames.in.